இங்கிலாந்தும் பிரான்சும் அழிந்து விடுமோ என்று கண்ணீர் வடிக்கும் காந்தியடிகள், இதே இங்கிலாந்தும் பிரான்சும் கடந்த உலக யுத்தத்தின் போது ஜெர்மனியின் மீது படையெடுத்து அழித்தது இந்த கிழவருக்கு மறந்துவிட்டதா என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காந்தியடிகள் பற்றி பேசியிருக்கிறார்.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், முத்துராமலிங்க தேவர் போன்ற தலைவர்களெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு போராடிய காங்கிரஸ் கட்சியில்தான் இருந்தார்கள். காந்தியடிகளும் காங்கிரஸ் இயக்கத்தில் தான் இயங்கிக் கொண்டு இருந்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் காந்தியடிகள் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. நேதாஜி அவர்கள் வெறும் அகிம்சை வழியில மட்டுமே இந்திய சுதந்திரத்தை வாங்க முடியாது என்று ஆயுத வழி போராட்டத்தை கையில் எடுத்தார். காந்தியடிகள் மீது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு காங்கிரஸிலிருந்து பிரிந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை ஆரம்பித்த போது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் துணைத் தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்று முதல் தன்னுடைய அரசியல் குருவாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக பல உதவிகளை செய்து வந்தார். குறிப்பாக அவர் இந்திய தேசிய இராணுவத்திற்கு ஆட்கள் தேவைப்படும், வீரர்கள் தேவை என்று கேட்டவுடன் தமிழகத்தில் அதிகமான இராணுவ வீரர்களை இந்திய தேசிய படைக்கு அனுப்பி வைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் கூற்றுப்படி என்னவென்றால், ஆங்கிலேயர்கள் அகிம்சைக்கு பயந்து அகிம்சை வழியில் போராடியதற்காக இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கவில்லை என்றும், நேதாஜி அவர்களின் ஆயுத போராட்டம் இங்கிலாந்து படையை அச்சுறுத்தியது என்றும், அதேபோன்று சில நாடுகள் நேதாஜியோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து இங்கிலாந்து படைக்கு எதிராக போர் செய்ய திட்டம் தீட்டியிருப்பதும் அவர்களுக்கு தெரிந்ததால் நேதாஜி அவர்களுக்கு பெயர் கிடைக்கக்கூடாது, அகிம்சை வழியில் போராடியவர்களுக்குத்தான் பெயர் கிடைக்க வேண்டும் என்று சுதந்திர போராட்டத்தை வேறு மாதிரி மாற்றி கொடுத்து விட்டதாக சில கருத்துக்களும் வரலாறுகளும் கூறப்படுகின்றது. இந்த அடிப்படையில்தான் காந்தியடிகள் பற்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அதற்கு காரணம், தான் ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்து கொண்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கொள்கை மீதும் கோட்பாடுகள் மீதும் தீராத பக்தி கொண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆகவே அவர் மரணம் அடைமறையிலும் அவருடைய கொள்கையிலிருந்து அவர் மாறுபட்டதில்லை.
கட்சி மாறியது இல்லை என்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டாரோ, இறுதி மூச்சு இருக்கும் வரை அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு, அவர் உயிரோடு இருந்திருந்தால் என்னவெல்லாம் காந்தியடிகளை பேசியிருப்பாரோ, அகிம்சை வழியில் கிடைத்த சுதந்திரத்தை பற்றி எவ்வாறு விமர்சனம் செய்திருப்பாரோ, அதையெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் பயமில்லாமல் தைரியமாக அவர் எதிர்த்து பேசினார் என்பது அவர் பேசிய அந்த அரசியல் பொன்மொழிகளிலிருந்தே தெரிகிறது.